திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களது கோரிக்கைகளான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் முதுநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், முடக்கப்பட்ட அகவிலைப்படி நிலுவைத் தொகை, சரண்டர், உயர்கல்விக்கான ஊக்கத்தொகை உள்ளிட்டவற்றை உடனே வழங்க வேண்டும், தொகுப்பூதியம் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், MRP செவிலியர், வருவாய் கிராம உதவியாளர்கள் மற்றும் ஊர்ப்புற நூலகர் உள்ளிட்டோருக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீங்கள் உயர்த்திய பதாகையை, போராட்ட பதாகையை, நீங்கள் ஏந்திய தீபத்தை, போராட்ட தீபத்தை அணையவிடும், அணையவிடும். தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்றிய வலியுறுத்தி மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம். என்ன வருஷ நாலு போயாச்சு, தேர்தல் கால வாக்குறுதிகள் என்னாச்சு என்னாச்சு? ரத்து செய், ரத்து செய். ஏ மாற்றும் திட்டமான நய வஞ்சகமான திட்டமான திட்டத்தினை ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தேர்தல் கால வாக்குறுதியான.
துணிவுகள் இருந்தால் இழந்த உரிமையை மீட்கலாமே. போராட்ட குணமின்றி இருந்து வாழ்வில் உரிமையை இழக்கலாமா? போராடும் துணிவுகள் இருந்தால் இழந்த உரிமையை மீட்கலாமே. சரண்டரை இழந்தோம், பின்சண்டியை இழந்தோம், பெண்கண்ணை இழக்கலாமா? யூபிஎஸும் என்பிஎஸும் கண் துடைப்புதானே, ஓபிஎஸ் இழக்கலாமா? ஓபிஎஸ் என்றால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். சரண்டரை இழந்தோம், இன்சென்டிவை இழந்தோம், பென்ஷனை இழக்கலாமா? யூபிஎஸும் என்பிஎஸும் கண் துடைப்புதானே, ஓபிஎஸ் இழக்கலாமா? போராட்ட குணமின்றி இருந்து வாழ்வில் உரிமை இழக்கலாமா? போராடும் துணிவுகள் இருந்தால் இழந்த உரிமை மீட்கலாமா? இழந்தோம், காலி பணியிடம் கண்டோம், பாதி போதோ பள்ளிதானே.
ஜிஓ 243 பாதிப்பதோ பெண்கள் தானே. போராட்ட குணமின்றி இருந்து வாழ்வில் உரிமை இழக்கலாமா? போராடும் துணிவுகள் இருந்தால் இழந்த உரிமையை மீட்கலாமே. தூரம் விடியும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? நம் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் நமக்கும் இன்னும் ஏன் சோரம்? நமக்கு இன்னும் ஏன் இருந்து நமக்கு இன்னும் ஏன் சோரம்? இருந்தும் நமக்கு இன்னும் ஏன் சோரம்? அனைவருக்கும்.
ஜாக்டோ ஜியோ திருத்துறைப்பூண்டி வட்டம் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் பெருந்திரளான ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் கலந்து கொண்டு இந்த அரசுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், 243 ஜிஓ ரத்து செய்யப்பட வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்து அரியணை ஏற்றியதற்கு எங்களுக்கு அளிக்கப்பட்ட பரிசு இதுநாள் வரை முதல்வர் எவ்விதமான பதிலையும் தரவில்லை. மாறாக 3 நபர் கொண்ட ஒரு குழுவை அமைத்து இந்த குழு PFRDAல பணம் கட்டல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கணக்கில் இல்லாம புதிய ஓய்வு திட்டம், அப்புறம் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம், பழைய ஓய்வு திட்டம் இதெல்லாம் ஆராயணும் அப்படின்னு சொல்லி குழு அமைக்கிறாங்க. ஏற்கனவே சாந்தி சீலா நாயர், ஸ்ரீதர் கமிட்டி எல்லா குழுக்களும் எந்த ரிப்போர்ட்டும் தராம முடிஞ்சிச்சு. இந்த குழுவெல்லாம் ரொம்பலாம் தேவையில்லை. எங்களோட ஆர்ப்பாட்டத்தை மனசுல வச்சு அரசாங்கம் உடனே முடிவெடுத்து அந்த குழுவெல்லாம் கலைச்சிட்டு இம்மீடியட்டா இந்த பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அரசு ஊழியர்களுக்கும் அரசு பணியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த அரசின் மீது உள்ள நம்பிக்கை காப்பாற்றணும். இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டங்களுக்கு நாங்கள் தீவிரமாக இறங்க நேரிடும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.